السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே நாமெல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக நாம் பல செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் இறந்துவிட்ட பெற்றோர்களுக்காக அவர்களுடைய குழந்தைகள் துவா செய்தார்கள் என்று சொன்னால் அந்த துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். இது பெற்றோர்களுக்கு குழந்தையினால், அவர்கள் பெற்றெடுத்த குழந்தைகளினால் மறுமையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் இன்றைய சூழலில் நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் கூட தங்களுடைய பெற்றோர்களை வாழும் பொழுது அரவணைக்காத ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். அம்மா வாப்பா வயதான ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவர்களை எப்படி பேணிப்போடு கவனிப்போடு அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறதோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அவர்களை கொண்டு தனியாக இருக்க செய்வது அல்லது அவர்கள் பெரும் பாரமாக இருக்கிறார்கள் என்று கருதி அவர்களை முதியோர் இல்லங்களில் சேர்ப்பது, அவர்களிடத்தில் நல்ல மாதிரி நடந்து கொள்ளாமல் இருப்பது, இது போன்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இது மிகவும் மோசமான ஒரு நிலை. உண்மையிலேயே வயதான தாய் தந்தையர்கள் இருந்தார்கள் சொன்னால் அவர்களை நம்மோடு நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம தான் அவங்கள பார்க்கணும். நாம பார்க்கட்ட வேற யார் பார்ப்பா? பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் வயதான தாய் தந்தையர்களை அவர்களுடைய பிள்ளைகள் தான் அவர்களை பார்ப்பதற்கு முழு முழு கடமையாக இருக்கிறது. ஆனால் அதை உணர சில மக்கள் மறுக்கிறார்கள். ரொம்ப பாரமா இருக்கிறாங்க, என் மனைவி, என் பிள்ளை, என்னுடைய சம்பாத்தியம், இவங்க வீட்டில் வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட என்ன செஞ்சாங்க, வீட்டை பிடிச்சி ஆளை வச்சு பார்க்கக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். அது மாதிரியான ஒரு நிலையை நீங்க கையில யாருமே நம்ம எடுத்துடக்கூடாது.
பாரமா நாம நினைச்ச வைங்களேன், அவங்க நம்மளை பாரமா நினைச்சா நம்ம வளர்ந்துருப்போமா? முதல்ல இதை நினைச்சு பார்க்கணும். நாம சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அவங்க தான் நம்மளை பார்த்தாங்க, அம்மாவும் பார்த்தாங்க, பாப்பாவும் பார்த்தாங்க. அவங்களுடைய மடியிலேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், மலத்தையும் ஜலத்தையும் கழிச்சிருவோம். அதே மாதிரி எல்லா தேவையும் அவங்க தான் நமக்கு நிறைவேற்றினாங்க. ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் வரை நம்மை வந்து பொத்தி பொத்தி வளர்த்தார்கள் அந்த தாயும் தந்தையும். அப்படிப்பட்ட தாயும் தந்தையும் கைவிடலாமா? அல்லாஹ் டெஸ்ட் வைக்கிறான். அல்லாஹ் எப்படி டெஸ்ட் வைக்கிறானா, நீ பலவீனமாக இருக்கும் பொழுது பலமாக இருந்த உன்னுடைய தாயாரும் தந்தையும் எப்படி கவனிச்சாங்களோ அது மாதிரி அவர்கள் பலவீனர்களாக ஆகும் பொழுது நீ பலமா இருப்ப. அப்ப பலமா இருக்கும் நீ அவர்களை கவனிக்கிறியா இல்லையான்னு அல்லாஹ் என்ன செய்யறான், டெஸ்ட் வைக்கிறான். இது சோதனை தான். நாம அதுல தோத்துட்ட வைங்களேன், மறுமையில ஒரு காலம் ஜெயிக்க முடியாது. இதை நாம முதல்ல உணரணும். உம்மா வாப்பா ஃபர்ஸ்ட், அப்பதான் எல்லாருமே நெக்ஸ்ட்ங்கிற மாதிரி மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நபிகளாட்ட ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறாங்க, யார சொல்லுதா, உலகத்திலேயே நான் வந்து யாரிடத்துல அதிக நட்புணர்வோடு நல்ல பாசத்தோடு நேசத்தோடு தோழமை கொள்ளக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன, உம்முக்கன்னு சொன்னாங்க, உங்களுடைய தாய் அப்படின்னாங்க. அடுத்தது அந்த சஹாபி விடலை, அடுத்தது யார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பின்னர் யார் சும்மா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் உன்னுடைய தாய் தான் அப்படிங்கிறாங்க. மூணாவது தடவை கேட்கிறாரு, அடுத்தது யார் யார சொல்றதா, அதுக்கப்புறம் உன்னுடைய தாய் தான் அப்படிங்கிறாங்க. மூணு தடவை தாயை சொல்றாங்க. நாலாவது தடவை அவர் கேட்கிறாரு, அடுத்தது யார் யார் சொல்றதா, அடுத்தது உன்னுடைய தந்தை, உங்க வாப்பா அப்படிங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த ஹதீஸை நாம் என்ன செய்யணும், எப்பொழுதுமே உள்ளத்துல ஆழமாக பதிய வைக்கணும். பெற்றோருக்கு பணிவிடை செய்வதுதான் நாளை மறுமையில மிகப்பெரிய இஸ்ஸத்தை, மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையான முறையில் எச்சரிச்சிருக்கிறாங்க. இப்ப யாரு பெற்றோருக்கு பணிவிடை செய்யாததின் மூலமாக, வயதான தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்யாததின் மூலமாக நரகத்துக்கு போறானா இல்லையா, அவன் வந்து நாசமா போட்டு அப்படின்னாங்க. எவ்வளவு பெரிய கடுமையான எச்சரிக்கை பாருங்க. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, உம்மா வாப்பாவுடைய விஷயத்துல நாம ரொம்ப தெளிவா இருக்கணும். ஏதுன்னு சொல்ல வரோம், நேத்து நம்ம பார்த்தோம், அதாவது இறந்த பிறகு அவர்களுக்காக துவா செய்யறங்கிறது அது ஒரு நிலை, அது ஈஸியா செஞ்சுட்டு போயிடலாம், அப்படிதானே? துவா தானே, துவா ஈஸியா செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா பிரசன்ட்ல கூட இருக்கிறாங்களே, அப்ப அவங்கள கவனிக்கணுமா இல்லையா? அவங்கள பார்க்கணுமே, அவங்களுக்கு உணவு கொடுக்கணுமே, அவங்களுக்கு மருந்து செலவுக்கு காசு கொடுக்கணுமே, அவர்களுக்கு பணிவிடை செய்யணுமே. நம்மளை விட்ட யார் பாப்பா? அப்ப நாம தான் அவங்கள பார்க்கணும். அப்ப இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இது குறித்து சில குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன் குர்ஆன்ல நமக்கு தெளிவுபடுத்துறான். ரெண்டு வசனம். உண்மையிலேயே இந்த வசனங்கள் எப்பொழுதுமே நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிந்திருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா லுக்மான்ல பேசுகிறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், லுக்மான் வந்து ஒரு நல்ல மனிதர். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு என்ன செய்யறாங்க, அறிவுரை சொல்றாங்க. அந்த அறிவுரை பெரிய பட்டியல் இருக்கு. இந்த அறிவுரைக்கு மத்தியிலேயே அல்லாஹ் என்ன செய்யறான்? அதாவது ஒரு தந்தை, ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளிடத்துல எப்படி அறிவுரை சொல்லி அவர்களை வளர்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? பெற்றோர்கள் குறித்து இடையில அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம் அல்லாஹ் பேசுகிறான். வஸைனல் இன்சான பி வாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின் வ ஃபிசாலுஹு ஃபி ஆமைன் அனிஷ்குர்லி ஒலி வாலிதைக்க இலையல் மசீர். மனிதனுக்கு அவனது பெற்றோர் குறித்து நாம் வலியுறுத்தியிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுக்கு அவனுடைய பெற்றோரை குறித்து நாம் எப்படி செஞ்சிருக்கிறோம்? வலியுறுத்தி இருக்கிறோம். எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் வலியுறுத்தி இருக்கிறான். என்னென்னலாம் செய்யணும், எப்படிலாம் நடக்கணும், எப்படிலாம் வாழணும், எல்லா சட்ட திட்டத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஏன்னோ சும்மா ஏனோ தானே நல்லா படைச்சிருக்கிறானே, சும்மா வாழ்ந்தோம் மரணிச்சோம் அல்லாஹ் விட்டுருவான்னு நினைக்கிறானா மனுஷன்? இப்படி அல்லாஹ் கேட்கிறான் சூரா கியாமால, அயஹஸபுல் இன்சானு ஐயுத்தரக்க சுதா, வெறுமனே மனிதன் விட்டு விடப்படுவான் என்று நினைத்து கொண்டானா? எப்ப எல்லாத்தையும் உன்ட்டு கேள்வி கேட்பேன், நீ எப்படி வாழ்ந்தாய், எப்படி சம்பாதித்தாய், எப்படி குடும்பத்தோடு நடந்து கொண்டாய், உன்னுடைய தாய் தந்தையரை எப்படி கவனிச்ச, எல்லாத்தையும் நம்ம கேட்போம். அப்படி அல்லாஹ் என்ன செய்யறான்? தாய் தந்தையர் குறித்து மனிதனுக்கு நாம் வலியுறுத்திருக்கின்றோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவனுடைய தாய் அவனை பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவனாக சுமந்தால் அவன் பாலிருந்தும் பருவம் இரண்டு ஆண்டுகளாகும். எனவே எனக்கும் நன்றி செலுத்தி உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்தி. அல்லாஹ்வுடைய பாயிண்ட பாருங்களேன், எனக்கு நீ நன்றி செலுத்தி, உன் பெற்றோருக்கு என்ன செய்ய நன்றி செலுத்தி, என்னுடைய என்னிடமே உன்னுடைய மீளுதல் உள்ளது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அதே மாதிரி இன்னொரு வசனத்தை பாருங்க. அதாவது சூரா பனி இஸ்ராயில்ல நீங்க பார்க்கலாம். சூரா பனி இஸ்ராயில்ல இருபத்தி மூணாவது வசனம், பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. என்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும் அல்லாஹ் வந்து ஆர்டர் போடுறான். என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள். அடுத்த கட்டளையை பாருங்களேன். அல்லாஹ் தலையாய வணக்கத்தை சொல்லிட்டு என்னத்தான் நீங்க வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு இஸ்லாத்துடைய பேச சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பெற்றோருக்கு நீங்க என்ன செய்யுங்க, உபகாரம் செய்யுங்கள், பணிவிடை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லி காட்டுறான். இம்மா எபுலு கண்ண இந்த கல் கிபர அகதஹுமா அவு கிலாலஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹருஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா.
உம்முடன் இருக்கும் அவ்விருவருமோ, அதாவது மனுஷனுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டினான், உங்களோடு இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேருமோ அல்லது ரெண்டு பேரில் ஒருவரோ வயதான காலகட்டத்தை அடைந்து விட்டால், தள்ளாத ஒரு வயதுல அவங்க இருக்கிறாங்க, வாழ முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாங்க, அவங்களால அவங்க எந்த காரியம் அவங்களால செய்ய முடியாது, ஒரு பலவீனமான நிலையில இருக்கிறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன். அதாவது உம்முடன் இருக்கும் அவ்விருவருமோ இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அவ்விருவரை நோக்கி சீ என்று கூட நீங்க சொல்லாதீங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அவங்க மேல என்ன செஞ்சிடாத, நீ எரிச்சப்பட்டுறாத, அவங்க மேல நீ கோபப்பட்டுறாத, கோபப்பட்டு சீ என்று கூட நீ சொல்லிவிடாதீர்கள். அவ்விருவரையும் விரட்டாதீர்கள், விரட்டிடாதீங்க, உங்க வீட்டை விட்டு போங்கன்னு துரத்தி விட்டுறாதீங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அந்த ரெண்டு பேரிடமும் மரியாதையான சொல்லையை நீங்கள் சொல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ், இதை எதிர்பார்ப்பாங்க. வயதான காலகட்டத்துல அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நம்முடைய பிள்ளைகள் நமக்கு ஆறுதலா இருக்கிறாங்க, இவங்க நம்மளை கவனிப்பாங்க அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட காலகட்டத்துல அவங்க ரெண்டு பேரையும் நம்ம என்ன செய்யணும், அம்மாவையும் அப்பாவையும் எரிந்து விழுந்து விடாமல், அவர்களை மரியாதை குறையா பேசி விடாமல், சீனு கூட நீங்கள் சொல்லிவிடக் கூடாதுன்னு நல்லா சொல்லி காட்டான். அந்த ரெண்டு பேர்கிட்டையும் மரியாதையான மரியாதையான அந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க, மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடம் நீங்கள் கூறு, அன்புடன் பணிவு எனும் சிறகை அவ்விருவருக்கும் தாழ்த்துவீராக அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா பேச அவங்களுக்காக துவா செய்யுங்க. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகிரா, சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை இருவரும் பராமரித்தது போல் யா அல்லாஹ் இந்த இருவருக்கும் நீ அருள் புரிவாயாக என்று கேட்பீராக. என்ன நினைக்கிறான், கட்டளையாவே சொல்லி காட்டான். இந்த இரண்டு இறை இறை வசனங்களை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நம்முடைய பெற்றோர்கள் வயதான காலகட்டத்தில் இருந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு நாம் கண்டிப்பா என்ன செய்யணும், பணிவிடை செய்ய வேண்டும். பணிவிடை செய்வதின் மூலமாகத்தான் நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும், மறுமையில சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் என்பதை இந்த நேரத்திலே ஒரு தகவலாக சொல்லிக்கொண்டு இறை வசனங்களை கவனத்தில் கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அல்புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக, அதாவது தாய் தந்தையர்கள் இல்லை என்றால் அவர்களுக்காக துவா செய்யுங்க, இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக பணிவிடை செய்யுங்க. துவா கூட என்ன, அம்மாவும் அப்பாவும் ஷிர்க்குல இருந்தாங்கன்னா துவா செய்ய முடியாது. ஷிர்க்குல இருந்தாங்க வைங்களேன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு கொள்கையில இருந்தாங்கன்னா அவங்க மரணிச்சுட்டாங்கன்னா அவங்க துவா செய்ய முடியாது. உயிரோடு இருக்கிறாங்க, தாவா பண்ணுவோம், அவர்களுக்கு நேர்வழி கிடைப்பதற்கு அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். இந்த நிலையை நம்ம மனுஷனை கையாள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தகவலாக சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ்.